வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல் ஜனவரி பதினைந்தாம் தேதியுடன் முடிவடைகிறது. இனிமே இதுதான் நடக்கும். vaanilai aaivu maiyam தகவல். இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை வந்து எப்போதுமே அக்டோபர்ல தொடங்கி டிசம்பர் மாசத்துல முடிவடையும். ஆனா இந்த நிலையில பாத்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை வந்து ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு பிறகுதான் விடைபெற இருப்பதாக vaanilai aaivu maiyam வந்து தெரிவிச்சிருக்காங்க. வழக்கத்தை விட இந்த பருவநிலையில பாத்தீங்கன்னா வரலாறு காணாத கனமழை வட மற்றும் தென் மாவட்டங்கள் வந்து பெஞ்சது நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இதனால பாத்தீங்கன்னா மக்கள் வந்து மிக கடுமையாகவே பாதிக்கப்பட்டனர். இந்த நிலையில ஜனவரி பதினைந்தாம் தேதியுடன் இந்த மழையின் தீவிரம் வந்து குறைய தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்து பாத்தீங்கன்னா சென்னை vaanilai aaivu maiyam என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்திய பெருங்கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக இன்றும் நாளையும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற தகவலை வந்து vaanilai aaivu maiyam வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் நெல்லை மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை காலம் விடைபெறும் தருவாயில் வந்துவிட்டதாக வானிலை ஆய்வாளர்கள் வந்து தெரிவித்துள்ளனர். வடகிழக்கு பருவமழை காலம் பாத்தீங்கன்னா ஜனவரி வரை நீடிக்கும் என ஏற்கனவே வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருந்தது. இதன்படி பாத்தீங்கன்னா பருவமழை தென் மாவட்டங்களில் பெய்து வந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக இன்றும் நாளையும் பாத்தீங்கன்னா ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்துள்ளது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா படிப்படியாக மழை குறைய தொடங்கும் என vaanilai aaivu maiyam வந்து தெரிவிச்சிருக்காங்க. கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.